செவ்வாய் கிழமை பிறந்தவர்கள் தொடர்ச்சி செவ்வாய் கிரகம் அவர்களின் ஜாதகத்தில் முக்கியமான பங்காற்றுவார். செவ்வாய் கிரகம் தீவிரமான ஆற்றல் கொண்டது. இது ஒருவரின் சீறுபடிதனம், மன அழுத்தம், கடுமையான செயல்கள் ஆகியவற்றை தூண்டக்கூடும். ஆனால் சரியாக பரிகாரங்கள் செய்தால் செல்வம், சக்தி, வெற்றி ஆகியவை வாழ்க்கையில் நிலை பெறும். செல்வந்த வாழ்க்கைக்கான பரிகாரங்கள், வெல்த் ரெமெடிஸ். செவ்வாய் கிழமை பிறந்தவர்களுக்கு அஞ்சனை அனுமனை வழிபடல். செவ்வாய் கிழமை காலை சிவப்பு மலர் வைத்து ஹனுமான் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஹனுமதேவாய நம என்ற மந்திரத்தை முறை ஜெபிக்கலாம். இதனால் மன வலிமையும் கடனை தவிர்க்கும் சக்தியும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை விரதம். செவ்வாய்க்கிழமை வெந்தயக்கஞ்சி அல்லது உளுந்து சாதம் மட்டும் சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிக்கலாம். சிவப்பு கோலத்தில் திருப்புகழ் அல்லது கந்த சஷ்டி கவசம் பாடலாம். அங்காரக பகவானுக்கு நிவேதனம். சிவப்பு சுண்டல், பனங்கற்கண்டு அல்லது வெந்தயக் கஞ்சி செய்து செவ்வாய்க்கிழமை மாலை வழிபடுங்கள். சிவப்பு மலர்கள், சிவப்பு ஆடை, சிவப்பு சுண்டல் முதலியவை நிவேதனமாக அர்ப்பணிக்கலாம். வெள்ளி அல்லது தாமிர தட்டில் நவக்கிரகம் வைக்கவும். செவ்வாய் இடத்தில் சிறிய செங்கல், வெந்தயம் மற்றும் சிவப்பு பூ வைத்து மங்கள பகவானை வழிபடலாம். தெய்வீக சேவை. இரத்த தானம் செய்வது, எளியோருக்கு உணவளிப்பது போன்ற சேவைகளை செய்யவும். இது மங்களனின் கோபத்தை அடக்கும். வழிபட வேண்டிய தெய்வங்கள்: முருகன், அனுமன், காளி, வராகி அம்மன் ஆகிய தெய்வங்களை வழிபடலாம். குறிப்பாக வராகி அம்மன் வழிபாடு செல்வத்தை ஈர்க்கும் சக்தி உடையது. மங்கள கவசம் அல்லது மங்கள ஸ்தோத்திரம் தினமும் அல்லது வாரத்தில் 3 நாட்கள் இதை பாடுவது உகந்தது. சந்திரமங்கல யோகத்திற்காக சந்திரன் செவ்வாய் இணைப்பு ஜாதகத்தில் இருந்தால் மன அமைதி மற்றும் நிதி நிலைத்தன்மைக்காக அம்மன் வழிபாடு முக்கியம். வீட்டில் அமைதியாகவும் சக்தி முழுமையாகவும் செல்வம் சேர வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி சேவை செய்பவர்களாக இருந்தால் மிகச் சிறந்த பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம், குஜாடோஷா இருக்கக்கூடும். இது திருமண தாமதம் அல்லது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதற்கான பரிகாரங்கள்: திருமங்கல சந்தானம் புனித நீரில் ஊற வைத்து செவ்வாய்க்கிழமை மாலை முருகன் அல்லது அம்மன் சன்னதியில் சமர்ப்பிக்கலாம். வைத்தீஸ்வரன் கோயிலில் செவ்வாய் தோஷ நிவாரண பூஜை செய்யலாம். திருநள்ளாறு, வாயலூர், போலூர் முருகன் கோயில்கள் போன்ற இடங்களில் வழிபாடு சிறந்த பலனை தரும். செல்வம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்காக செவ்வாய் ஒரு உழைப்பை பிரதானமாக கணிக்கும் கிரகம்.
அதனால் தொழில், வியாபாரம் அல்லது சுய தொழிலில் வெற்றி பெறுவதற்கு அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்கள் தினமும் அல்லது வாரம் ஒரு நாள் பாடலாம். கந்த சஷ்டி கவசம், சரணம் ஐயப்பா அல்லது அஞ்சனை அனுமன் மந்திரம் போன்றவை மனவலிமை, செல்வ விருத்தி மற்றும் எதிரிகள் வீழ்ச்சி தரும். உழைத்து தாராளமாக தர வேண்டும். தானம் தரும் குணம் வளர்ந்தால் செல்வம் பிழைத்து வந்தாலும் தங்கும். அதிர்ஷ்ட நிறங்கள், ரத்தினங்கள். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள், ரத்தினம் கொரல், மூங்காமணி. செவ்வாய்க்கிழமை அணியலாம். ஆனால் ஜாதகப்படி அணியும் முன் நன்கு பரிசோதிக்க வேண்டும். மன அமைதிக்கும் செல்வ வளர்ச்சிக்கும் தினசரி பழக்கங்கள். பனங்கற்கண்டு மற்றும் வெந்தயக் கஞ்சி இரவில் சாப்பிடுவது உடல் வெப்பத்தை குறைக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளி இரவு தெய்வ வழிபாட்டுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். தினமும் காலை மணிக்கு எழுந்து வீட்டு வாசலில் குடம் வைக்கும் பழக்கம் செலவையும் கட்டுப்படுத்தும், வருமானத்தையும் அதிகரிக்கும். முக்கியமாக செல்வம் ஒருவரது சிந்தனை, மனநிலை மற்றும் சுய ஒழுக்கத்துடன் நெருக்கமாக தொடர்புடையது. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் கடின உழைப்பு, நேர்மையான முயற்சி, குறைவான கோபம் ஆகிய